டொரண்டோவில் உள்ள ஏர்ல் ஹேக் செகண்டரி பாடசாலையில் கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி காலை பாடசாலை அறிவிப்பின் போது அரபு மொழியில் ஓ கனடா தேசிய கீதம் ஒளிபரப்பப்பட்டதால் சர்ச்சை ஏற்பட்டது. அந்த நாள் ஹமாஸ் தாக்குதலின் நினைவு நாளாக இருந்ததால் பலருக்கும் இது வேதனையை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து பாடசாலை அதிபர் பெற்றோருக்கும் மாணவர்களுக்கும் அனுப்பிய கடிதத்தில், இது எந்த தீங்கான நோக்கத்தோடும் செய்யப்படவில்லை, ஆனால் அந்த நாளில் இதை செய்தது சமூகத்தில் வலியை ஏற்படுத்தியது என்பதை உணர்கிறோம், அதற்காக நாங்கள் மனமார்ந்த மன்னிப்பு கேட்கின்றோம் என தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் ஆங்கிலம், பிரெஞ்சு அல்லது இசை வடிவிலான தேசிய கீதங்களையே பயன்படுத்துவோம் என்று பாடசாலை நிர்வாகம் உறுதியளித்துள்ளது. இந்த சம்பவத்தை கடுமையாக விமர்சித்துள்ள ஒன்டாரியோ கல்வி அமைச்சர் போல் கலன்ரா, இனி இப்படியான தவறுகள் மீண்டும் நிகழ்ந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். மாணவர், ஆசிரியர் மற்றும் யூத மாணவர் சங்கத்துடனும் நேரடியாக சந்தித்து மன்னிப்பு கேட்டதாகவும் பாடசாலை அதிபர் தெரிவித்துள்ளார்.